யோகி, என்னப்பா ஆச்சு?
இல்லம்மா, போற இடத்துல ஒரு வேலையும் கிடைக்கலம்மா.
என்னப்பா இப்படி சொல்ற? உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
நீ அழுவாதம்மா. ஏம்மா அழுவுற? மா, நான் கண்டிப்பா வேலைக்கு போறேம்மா. வேலைக்கு போய் உன்னை காப்பாத்துறேம்மா. நாளைக்கு கண்டிப்பா ஒரு வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சிட்டு வருவேம்மா. நான் போயிட்டு வரேம்மா. அழுவது இதான் கடைசியா இருக்கும். நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
அம்மா, அப்பா எங்கம்மா?
அப்பா காலைல தானே ஊருக்கு போனாரு.
ஊருக்கு போயிட்டாரா? என் காலேஜ் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்மா. நான் அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வரேம்மா.
அப்பா இருக்கும்போதே கேட்டுக்கணும். நீ என்கிட்ட கேட்டா எப்படி?
ப்ளீஸ்மா, நீ சொன்ன அப்பா கேப்பாருமா. போயிட்டு வந்துடுறேம்மா. எல்லாரும் போறாங்க. என் செல்லம் இல்ல.
என்ன திட்டுவாருல்ல?
அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, நீ சொன்ன அப்பா கேப்பாருமா.
எத்தனை நாள் ஆகும் சொல்லுடி?
2 டேஸ்ல வந்துடுறேம்மா.
2 டேஸா?
ஆமாம்மா ப்ளீஸ்மா, 2 நாள்ல வந்துடுறேம்மா. எல்லாரும் போறாங்க, ப்ளீஸ்மா.
உங்க அப்பா கிட்ட மாட்டி ஒண்ணுன்னு முடிவு பண்ணிட்ட நீ.
அப்பா நீ சொன்ன கேப்பாருமா.
சரி, போயிட்டு வா.
தேங்க்யூமா.
அப்பா
வாடா.
சாப்பிட்டியா?
என்னடா நீயும் சாப்பிடுறியா?
இல்லம்மா, வேணாம்மா. அப்பா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுப்பா.
அடாடே, உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சுப்பா.
ஆமாப்பா.
நிஜமாவா?
ஆமாம்மா. அது எனக்கு மட்டும் வேலை கிடைக்கலப்பா. எனக்கு, துரைக்கு, சூர்யாவுக்கு எல்லாத்துக்கும் வேலை தரேன் இருக்காங்கப்பா.
எல்லா பேருக்குமா?
எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா?
ஆமாம்மா, வேலூர்லம்மா. அப்பா, ஊருக்கு போறதுக்கு கொஞ்சம் பணம் மட்டும் வேணும்ப்பா.
அதானே கேட்டேன், சோழியும் குடுமி சும்மா ஆடாதுல்ல.
கொடுங்க. அட என்னங்க நீங்க புள்ளைக்கு குடுக்கறத போய் எண்ணிக்கிட்டு வாங்க. இந்தா வச்சுக்கோ, வச்சுக்கோ.
ம் ம் ம்
பாருங்க, இப்பதான் நீங்க எண்ணி குடுக்குறீங்க.
உருப்பட்ட மாதிரி தான்.
அப்புறம் புள்ளைகிட்ட இருந்து நீங்க தான் வாங்கணும், ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
கொடுத்துருக்கத்தர போகிறேன்.
ஆ ஆ என் கண்ணு, என் செல்லத்துக்கு வேலையே கிடைச்சிச்சு.
ம்
ஏங்க நீங்க சாப்பிடுங்க, பாப்பா நீ போலாம்.
ஆ
ஏண்டா உண்மைதான் சொல்றியா?
ஆமாம்மா, உண்மையிலே வேலை கிடைச்சிருச்சுமா. ஃப்ரெண்டு கம்பெனிமா.
ஏண்டா உண்மையாவாடா?
ஆமாம்மா. ஆமா.
சரி சரி, ஜாக்கிரதையா வேலையை பாரு.
சரிம்மா.
அடிக்கடி ஃபோன் பண்ணுடா.
ஆ, பத்திரமா போயிட்டு வரேம்மா.
நேர நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பா, ஜாக்கிரதையா இருக்கணும்ப்பா.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா. ஆ சரிம்மா சரிம்மா.
என்ன? சரி சரி, கிளம்பு.
மா மா,
அடடடடடா, அதான் நியூஸ் பேப்பர் இங்க இருக்குல்ல, நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன்ல, என்னடா?
என்னம்மா நியூஸ் பேப்பர் பார்த்து என்ன படிக்க சொல்கிற?
அதான் ஏதாவது வேலை கிடைக்குமா பாரு அப்படின்னு.
நியூஸ் பேப்பர் படித்தேன், எனக்கு வேலை கிடைச்சிச்சு.
வேலை கிடைச்சிருச்சா?
ம்,
வேலை கிடைச்சிருச்சு.
உள்ளூரில் இல்லை, வேலூரில்.
வேலூர்லையா?
ஏன் வேலூர்னா என்ன? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தாலும் அன்றைக்கி அவன் வேலூரில் ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணியிருக்கான். எனக்கு, நசீருக்கு, துரைக்கு, யோகிக்கு எல்லாருக்கும் அங்கே ஒரு வேலை போட்டு தரேன்னு இருக்கான். எல்லாரும் இன்னைக்கு கிளம்புறோம்.
அப்படியா? 4 பேருக்குமா? அந்த பசங்க ஒரு மாதிரி தான்.
என் ஃப்ரெண்டுங்களை குறை சொல்லணும், உன்னால சும்மா இருக்க முடியாதா?
அதுக்காக இல்லடா.
இங்கே வாமா, மேட்ரை கேட்டு போமா.
இல்ல, அந்த பசங்க ஒரு மாதிரி தான், ஆனா ஏன் புள்ள சூப்பர் புள்ள, எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துருவ.
ஆ ஆ ஆ சரிதான் சரிதான் சரிதான், நம்பிட்டேன்.
இந்த இதை வச்சுக்கோ.
அட டப்பா வச்சு நான் என்னம்மா பண்ண போகிறேன்?
ஐயோ, அப்பா வந்துட்டாரு.
என்னாச்சு? எங்க அம்மா பிள்ளைங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
குசு குசு நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம்? என் புள்ளைக்கு வேலை கிடைச்சிருக்குங்க.
ஓஹோ, ஏன் அதை கூட அவர் சொல்ல மாட்டாராப்பா?
ஏன் சொல்லுவோமே, வேலூரில் வேலை கிடச்சிருக்கு.
ஏன் என்னாச்சு? ஓகே. ஏண்டா நீ படித்த படிப்புக்கு ஏன் மெட்ராஸில் வேலை பார்க்க முடியாதா?
அதான் ஏதோ ஒரு வேலை கிடச்சிருக்கல, அப்புறம் என்ன?
என்ன வேலை?
எனக்கு, யோகிக்கு, நசீருக்கு, துரைக்கு என் ஃப்ரெண்டு வேலை போட்டு தரேன்னு இருக்கான் ஃபேக்ட்ரியில்.
ஓ, அந்த மாதிரி ஆள்லாம் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கானா? ஆ, வெரி குட்.
உன் ஃப்ரெண்டோட என் ஃப்ரெண்ட் நல்லவங்களா இருக்காங்க.
சரி, நல்லபடியாக போயிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்க.
வாங்க வாங்குவோம் அதெல்லாம்.
ஆமா ஆமா, பாருங்க, இவனுக்கு பெரிய வேலை வாங்கி தருவான்.
நீ எனக்கு சப்போர்ட்டா? நான் பார்த்துக்கிறேன், பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிப்பா. வா வா வா.
ஐயோ, என்னங்க, புள்ளைய வழி அனுப்பினா மட்டும் போதுமா?
என்ன
காசு கொடுத்து அனுப்புங்க, எப்படி போவான்?
அதை கூட என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அதான் அவங்கக்கிட்ட கேட்குறோம்ல.
விடுங்க, சின்ன புள்ள, அவன்கிட்ட போய் நீங்க.
ஆ வாங்க கொடுங்க.
அட என்ன நீங்க மொத்தமா கொடுங்க. இந்த வச்சுக்கோ.
டேய் இங்கே பார், இந்த வயசுக்கு மேலே இனிமே நான் உனக்கு காசு கொடுக்குற மாதிரி வச்சுக்காத. என்ன, இதுக்கப்புறம் நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும்.
ம் ம் கீஞ்சிது போ.
என்னங்க இப்படி சொல்றீங்க? சம்பளம் வந்ததும் முதல்ல உங்களுக்கு தான், டானு உங்க கையில கொண்டு வந்து கொடுப்பான், பாருங்க நீங்களே.
கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போகிறோம், பார்ப்போம்.
அதான் கொடுத்துடல விடுமா.
அப்பாடா, கொடுப்பான் கொடுப்பாங்க.
சரி சரி.
டேய் இந்தடா, இத வச்சுக்கோ.
அம்மா டப்பா வச்சு நான் என்னம்மா பண்ண போகிறேன்?
டேய், இது வெறும் டப்பா இல்லடா, முதல்ல டப்பா ஓபன் பண்ணி பாரு.
லக்ஷ்மி,
வந்துட்டேன். இவர் ஒருத்தர்
பாசக்கார மாமா, நீ மட்டும் என் கூட இருந்தேன்னு வச்சுக்க, நான் வேலைக்கு போகவே தேவையில்ல.
செல்லம். சரி சரி, இதை தெரியாம மறைச்சு வச்சுட்டு இப்ப பாத்திர போறாரு, சரியா?
சரி டப்பா நீ எடுத்துக்கோ.
லக்ஷ்மி.
அத வந்துட்டேங்க.
அம்மா, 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 எனக்கு வேலை கிடச்சிருக்குமா.
என்னடா என்னடா சொல்ற, உண்மையாவா?
ஆமாம், எங்கள் 4 பேருக்குமே வேலை கிடச்சிருக்குமா.
ரொம்ப சந்தோஷம்டா. இதோ இரு வரேன்.
சரிம்மா,
இந்தாடா வச்சுக்கோ.
ஓகேம்மா, ரொம்ப தேங்க்ஸும்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிம்மா, சரிம்மா,
நீ எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சந்தோஷமா நிம்மதியா இருந்தா போதும்.
சரிம்மா, சரிம்மா.